விளையாடும் போது போட்டோ எடுத்தாதான் உண்டு. இந்த வந்துக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் லேட் பண்றோம், 2 நிமிஷம் லேட் பண்ணா சேர்த்துக்கொள்ள மாட்டாரு. ஸ்பாட்ல ஆள் இருக்கணும், ஒன்று சர்டிஃபிகேட்டா இருக்கணும், இல்லைன்னா இருக்கே செய்யணும். போட்டோ எடுக்கும்போது நீங்க விளையாண்ட பிறகு ஏன்னா பக்கத்துல வந்துட்டாருன்னா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி க்ளோன்ல எடுத்தா சேர்த்துக்கொள்ள விட மாட்டோம். முதல் முதல்ல சொல்லியாச்சு. இதனை தொடர்ந்து திருமணமான இளைஞர்கள் தானியேல் நகர், திருமணம் ஆகாத இளைஞர்கள் தானியேல் நகர். வீமன்குட்டி காயல்பட்டினம், சீக்கிரம் வாங்க. வீமன்குட்டி காயல்பட்டினம் இல்லைன்னா ஆப்போசிட் ஒரு பாயிண்ட் வழங்கப்படும் தெரிவித்துக் கொள்கிறோம். MS Vannimadai அணியிலிருந்து ஒரு நபர் விழா மேடைக்கும். இதோ நடுவில் பணியாற்ற வருகை தந்திருக்கும் திரு ஏ ராஜ்குமார் அவர்கள், உடற்கல்வி ஆசிரியர் தூத்துக்குடி அவர்களையும், சேவாக் அவர்கள் மாநில நடுவர் குளத்தூர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்கிருந்தாலும் மற்றும் வசன பண்டிதர்கள் அனைவரும் வந்து இந்த விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைக்குமாறு அன்புடன் அழைக்கிறோம். செவன்குட்டி அணி வீரர்கள் கேப்டன் அன்புதாஸ் சீமன் எல்லாருமே வந்துருப்பா. செவன்குட்டி டீம் எல்லாருமே உடனே வாங்க. செவன்குட்டி அணி வீரர்கள் இதோ இந்த போட்டிக்கு நடுவராக பணியாற்ற வருகை தந்திருக்கும் திரு சேவாக் அவர்கள், மாநில நடுவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இப்போது நடுவர்கள் தங்கள் லைன் நம்பர் யார்? இந்த ரெண்டு சைடு என்ன முன்னாடி இருக்காங்க? கொஞ்சம் ஓரமா இருங்க. Toss win by Vicky boy Singilpatti. Take on raid. Line number ரெண்டு பக்கம். Vicky boy Singilpatti back side line number யார் இருக்கா? யாரு? ரைட்டு. ஸ்கோரர் சீமனா லைன் நம்பர் இருக்கு. எப்படி இன்னொரு ஆள் படிக்கும், ரெண்டு பேரும் இருங்க.
இந்த போட்டியில் தேர்ட் ரைடு எலி அகஸ்டின், டைமர் அன்பு, டைமர் முத்துக்குமார். வலது பக்கம் லைன் நம்பர் சீமம் பால்ராஜ், இடது பக்கம் அன்புதாசன். ஸ்கோரர் மாதேஷ், ஜஸ்டின் ரெடியா இருந்துக்கணும், கரெக்டா போடணும்.
இந்த போட்டியை துவக்கி வைத்த கிராம பெரியவர்கள், அசன பண்டிகைதாரர்கள் மற்றும் செவன் குட்டிஸ் கபடி கிளப் மெம்பர்ஸ் மற்றும் காவல்துறை அதிகாரி அவர்கள் இந்த விளையாட்டு போட்டியை துவக்கி வைக்குமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் துவங்க உள்ளதால் விழா கமிட்டியார்கள் அனைவரும் விழாமடைக்கு வருவோம்.
அன்புதாசங்க.
வலியுறுத்தி சொல்பவர் டி. தர்மதுரை வாதிரியார் அவர்கள், கள்ளர் மகாசங்க மாவட்ட அமைப்பு செயலாளர்.
முதல் ஆட்டத்தை துவக்கி வைப்ப அத்தனை பேர் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். லைன் நம்பர் ரெண்டு பக்கம் பேக் சைடு ரெண்டு பக்கம் மாப்பிள அந்த சைடு யாருக்கா? திரும்ப வரும். இந்த கபடி போட்டியை துவக்கி வைக்க அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். போட்டியை துவக்கி வைத்த அனைத்து பெரியவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்கோரர் கரெக்டா இருங்க. லைன் நம்பர் ரெண்டு பக்கம். லைன் நம்பர் எங்க யாரு? மாப்பிள்ளை வரணும். இந்த சைடு மாப்பிள்ளை நீனு, அங்க யாரு? சீமான் இருக்கானா? ரைட், ரெண்டு பேரும் பாத்துக்கோங்க. இந்த கபடி போட்டியில ஒரே ஊரை சேர்ந்த வீரர்கள் மட்டும் தான் பங்கேற்க வேண்டும். ஒரே ஊர் ஆட்டக்காரர்கள் மட்டுமே பங்கேற்க அனுமதி உண்டு.
இந்த கபடி போட்டியில் ஒரே ஊரை சேர்ந்த வீரர்கள் மட்டுமே பங்கேற்க அனுமதி உண்டு. போட்டோ எடுக்கணும்னா உங்க பிளேயர்ஸ் விளையாண்டு இருக்கும்போது டச் விட்டா இருந்தா போட்டோ எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் லேட் பண்ணி வந்துருக்காங்கன்னு சொல்லி போட்டோ எடுத்தா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஃபர்ஸ்ட் மேட்ச் இருந்து சொல்லியாச்சு. உங்க பிளேயர்ஸ் எல்லாம் உங்க மேட்ச் முடியக்குள்ள எங்க கிரவுண்ட் வர சொல்லிருங்க. இந்த மாபெரும் கபடி போட்டியிற்கு ஒரு வெற்றி புள்ளி விக்கி பாய் சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு முத்தான முதல் வெற்றி புள்ளி. வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 12க்கு மேல் வரும் அணிகள் போட்டியில் சேர்த்துக் கொள்ள மாட்டோம். பெயர்கள் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி விக்கி பாய் சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு. தேர்ட் ரைடு சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு. ஒரு வெற்றி புள்ளி பீமன்குட்டி காயல்பட்டினம் அணியினருக்கு. சிங்கிலிப்பட்டி அணியினர் எடுத்துள்ள புள்ளிகள் 2, காயல்பட்டினம் அணியினர் எடுத்துள்ள புள்ளிகள் சார். இரு அணியினருக்கும் ஒரு ஒரு புள்ளி. சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு 1, காயல்பட்டினம் அணியினருக்கு 1. சிங்கிலிப்பட்டி அணியினர் 3 புள்ளிகளுடனும் காயல்பட்டினம் அணியினர் 2 புள்ளிகளுடனும். வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 3 புள்ளிகள் விக்கி பாய் சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு 3 புள்ளிகள். 3 புள்ளிகள் சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு. Super raid.
ஒரு வெற்றி புள்ளி காயல்பட்டினம் அணியினருக்கு. வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 12க்கு மேல் வரும் அணிகள் போட்டியில் சேர்த்துக் கொள்ள விட மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். 2 புள்ளிகள் சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு. 2 புள்ளிகள். ஒரு வெற்றி புள்ளி வீமன்குட்டி காயல்பட்டினம் அணியினருக்கு. இந்த மாபெரும் கபடி போட்டி ஒரே ஊரை சேர்ந்தவர் பங்கேற்கும் போட்டி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். MS Vannimadai அணியிலிருந்து ஒரு நபர் விழாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். 3 புள்ளிகள் வீமன்குட்டி காயல்பட்டினம் அணியினருக்கு 3 புள்ளிகள். கரெக்டா வர்றீங்க. சிங்கிலிப்பட்டி அணியினர் எடுத்துள்ள புள்ளிகள் 8, காயல்பட்டினம் அணியினர் எடுத்துள்ள புள்ளிகள் 7. வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 2 புள்ளிகள் வீமன்குட்டி காயல்பட்டினம் அணியினருக்கு. தேர்ட் ரைடு சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு. லைன் நம்பர் இங்க மேட்சை பார்க்கணும், பக்கத்துல யார்ட்டும் பேசக்கூடாது. கொஞ்சம் பேக்ல தள்ளி பாருங்க. இந்த சைடு அந்த சைடு எவ்வளவு ஃப்ரீயா இருக்கு, அப்படி இந்த சைடு கொஞ்சம் பின்னாடி தள்ளி பாருங்க. இல்ல அந்த சைடுல போட்டுருங்க. ஒரு புள்ளி சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு, 3 புள்ளிகள் காயல்பட்டினம் அணியினருக்கு. First half first time out Kayalpattinam அணியினர்.
ஒரு வெற்றி புள்ளி சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு. வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு வெற்றி புள்ளி காயல்பட்டினம் அணியினருக்கு. ஒரு வெற்றி புள்ளி சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு. ஒரு வெற்றி புள்ளி காயல்பட்டினம் அணியினருக்கு. ஸ்கோர் சிங்கிலிப்பட்டி அணியினர் எடுத்துள்ள புள்ளிகள் 11, காயல்பட்டினம் அணியினர் எடுத்துள்ள புள்ளிகள் 14. 3 புள்ளிகள் வித்தியாசத்தில் காயல்பட்டினம் அணியினர்.
வந்திருக்கும் அணி வீரர்கள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு.
வந்திருக்கும் அணி வீரர்கள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி காயல்பட்டினம் அணியினர். ஒரு வெற்றி புள்ளி காயல்பட்டினம் அணியினருக்கு. இடைவேளையின் போது சிங்கிலிப்பட்டி அணியினர் 12, காயல்பட்டினம் அணியினர் எடுத்துள்ள புள்ளிகள் 16.
4 புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம். ஆட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வந்தினர் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்கோர் சிங்கிலிப்பட்டி அணியினர் 12 புள்ளிகளும் காயல்பட்டினம் அணியினர் 16. 12க்கு மேல் ஒரு ரவுண்டு முடிஞ்ச பிறகு ஒரு ரவுண்டு உடனே இறங்கணும், லேட் பண்ணக்கூடாது. அதே மாதிரிக்கு உங்க டீம் பிளேயர்ஸ் வந்து கிரவுண்ட்ல வச்சு விளையாடும் போது போட்டோ எடுத்தாதான். இந்த வந்துக்கிட்டாங்கன்னா ஒரு நிமிஷம் லேட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா அப்போ போட்டோ சேர்க்க மாட்டோம். போட்டோ எடுக்கும்போது இது ஆள் வந்து கிரவுண்ட்ல இருக்கணும், ஒரு பிளேயராக இருக்கணும், இல்லை டபுள் பிளேயராக இருக்கணும்.
இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகளாக நாங்கள் அழைப்பது KPL Keezhakaranthai அணியினரும் அதை எதிர்த்து கணேஷ்வேல் பாண்டியன் புதூர் அணியினரும் தங்கள் அணியை தயாரித்துக் கொண்டு இந்த ஆட்டம் முடிந்து உடனே ஆடும் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். KPL Keezhakaranthai, Ganeshvel Pandian Pudur.
வந்திருக்கும் அணி வீரர்கள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யவும். காலதாமதம் செய்தால் டைபிரேக்கர் முறையில் மேட்ச் நடக்கும். வந்திருக்கும் அணி வீரர்கள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். KPL Keezhakaranthai அணி வீரர்களும் அவர்களை எதிர்த்து கணேசவேல் பாண்டியன் புதூர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் நோக்கி வரவும்.
ஒரு வெற்றி புள்ளி காயல்பட்டினம் அணியினருக்கு. சார் சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு. Third raid. ஒரு வெற்றி புள்ளி சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு.
வந்திருக்கும் அணி வீரர்கள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யவும். 7 லைன் சொக்கலிங்கபுரம் அணியின் கேப்டன் விழா மேடைக்கு வரவும். ஓம் முருகா ஆற்றாங்கரை அணி கேப்டன் விழா மேடைக்கு வரவும்.
கடைசி 5 நிமிட ஆட்டம். காயல்பட்டினம் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
Second half, first time out. Veeman Kutty Kayalpattinam அணியினருக்கு.
கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிட ஆட்டம். ஸ்கோர் சிங்கிலிப்பட்டி அணியினர் 14. Third raid. ஒரு வெற்றி புள்ளி வீமன் குட்டி காயல்பட்டினம் அணியினருக்கு. அந்த ஸ்கோர் போர்டை மறைக்காதீங்க, கொஞ்சம் பின்னாடி தள்ளி விட்டுல, ஸ்பீக்கர் பக்கத்துல இருக்கவங்க கொஞ்சம் தள்ளி தள்ளி இருங்க.
Last 3 minutes.
Last 3 நிமிட ஆட்டம். ஸ்கோர் சிங்கிலிப்பட்டி அணியினர் 14, காயல்பட்டினம் அணியினர் 19. 7 லைன் சொக்கலிங்கபுரம் அணியிலிருந்து ஒரு நபர் விழாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். 7 லைன் சொக்கலிங்கபுரம், 7 லைன் சொக்கலிங்கபுரம் அணியிலிருந்து ஒரு நபர் விழாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தேர்ட் ரைடு காயல்பட்டினம் அணியினருக்கு தேர்ட் ரைடு. 7 லைன் சொக்கலிங்கபுரம் அணியிலிருந்து ஒரு நபர் விழாமடைக்கு வாங்க. கடைசி 2 நிமிட ஆட்டம். சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. சிங்கிலிப்பட்டி அணியினர் 15, காயல்பட்டினம் அணியினர் 19.
7 9 சொக்கலிங்கபுரம் அணியிலிருந்து ஒரு நபர் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. 7 9 Chokkalingapuram second half first time out Singilipatti அணியினருக்கு. 7 9 Chokkalingapuram அணியிலிருந்து ஒரு நபர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓ முருகா ஆற்றாங்கரை
சொக்கலிங்கபுரம் அணியிலிருந்து ஒரு நபர் விழா மேடைக்கு வாங்க.
டீம் கேப்டன் வந்திருக்கும் அணி வீரர்கள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யவும். ஊருக்குள்ள யாரும் இருக்க வேண்டாம், பிளேயர்ஸ் யாரும் ஊருக்குள்ள இருக்க வேண்டாம், எல்லாருமே கிரவுண்டுக்கு வந்துருங்க. 1000 பேர் இங்க மேட்ச் பார்க்கலாம், அந்த அளவுக்கு இடம் இருக்குது. நுழைவு
19 second half second time out Kayal இருக்கு.
அடுத்த ஆட வேண்டிய அணிகளாக நாங்கள் அழைப்பது KPL Keezhakaranthai அவர்களை எதிர்த்து கணேசவேல் பாண்டியன் புதூர். தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் நோக்கி வரவும்.
2 டைம் அவுட் ஓவர் காயல்பட்டினம் அணியினருக்கு.
ஆள் வராங்களா யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம், இருக்கிற அளவுக்கு விளையாடுங்க, அவ்வளவுதான். மேட்ச் டிலே ஆகிட்டே இருக்கு.
பிக்சர்ஸ் வந்து மாற்ற மாட்டோம். இல்லைன்னா எதாவது அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் விளையாண்டுக்கோங்க. மாற்ற யாரும் வந்து சொல்லாதீங்க. இல்லை ஒரு ஆளுக்கு மாத்திரம் அப்படியே மாற்றிட்டே இருக்கணும். பிக்சர்ஸ் வந்து மாற்றவே மாட்டோம். அதனால நீங்கள் அப்படியே போட்ட பிக்சர்ஸ் விளையாண்டுக்கிட்டு இருங்க. 7 9 சொக்கலிங்காபுரம் அணியிலிருந்து ஒரு நபர் வந்துட்டு போங்க. தம்பி விளையாட்டு கேட்கல, சீரியஸா கேட்க. ஒரு டீம் ஒரு நாள் வந்து விளையாண்டு வந்துட்டு போங்க.
அடுத்த ஆட்டம் ஆட வேண்டிய KPL Keezhakaranthai அவர்களை எதிர்த்து கணேசவேல் பாண்டியன் புதூர். அதனைத் தொடர்ந்து 7 லைன் சொக்கலிங்கபுரம் SVFC Vellaiyammalpuram தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
ஒரு வெற்றி புள்ளி விக்கி பாய் சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு. சிங்கிலிப்பட்டி அணியினர் எடுத்துள்ள புள்ளிகள் 17, காயல்பட்டினம் அணியினர் எடுத்துள்ள புள்ளிகள் 20. 3 புள்ளிகள் வித்தியாசம். ஒரு வெற்றி புள்ளி சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு. இந்த ஆட்டம் இனிதே நிறைவு பெற்றது.
ஆட்டம் இனிதே நிறைவு பெற்றது.
இதில் வீமன்குட்டி காயல்பட்டினம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. காயல்பட்டினம் டீம் அப்படியே இருக்க உங்களுக்கு போட்டோ எடுக்கணும்.
இந்த ஆட்டத்தை சிறப்பாக விளையாடிய சிங்கிலிப்பட்டி அணி வீரர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும்
எடுக்கிறோம். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் விக்கி பாய் சிங்கிலிப்பட்டி அணியினருக்கு.